இனிமேல் வந்து நம்ம மாசம் மாசம் வீட்டுக்கு சர்க்கரை வாங்க தேவையே இல்லை.
ஏன்
ஆமா, ரேஷன் கடையில சர்க்கரை கேட்டு வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் சர்க்கரை போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, இனிமேல் நம்ம சுகரே தேவைப்படாது, சர்க்கரையே வேண்டாம் நமக்கு.
அப்புறம் என்ன திடீர்னு?
ஆமா,
ஐயோ
என்ன ஐயோ ஐயோ,
என்னடா இவ்வளோ இருக்கு?
என்ன இவ்வளோ ஆயிருக்கு? எப்படி before food one ninety two, after food two ninety four. அப்பாடி, இனிமேல் வந்து ஜென்மத்துக்கும் சக்கரை வாங்க தேவையில்ல.
ரிசல்ட் இந்த மாதிரி வந்திருக்கு.
பாசிட்டிவா தானே வந்திருக்கு.
பாசிட்டிவ்
பாசிட்டிவா தானே? ஆமா, பாசிட்டிவ் போட்டிருக்கு. பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் சந்தோஷப்படணும்ல.
பாசிட்டிவ்.
நெகட்டிவ் வந்தா தான் நீங்க சந்தோஷம், ஐயோ நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சந்தோஷம் சொல்லணும். பாசிட்டிவா போட்டிருக்கு. ராதா ராதா, இங்க வா, இங்க வா,
ஆ என்ன
இங்க வா.
ஏன் வந்த உடனே கத்துற?
ஒரு குட் நியூஸ்.
என்ன குட் நியூஸ்?
இதை கொண்டு போயிட்டு படிக்காத, பிரிக்காத, அப்படியே போய் சாமி முன்னாடி வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு எடுத்துட்டு வா.
ம் ம்
போ
ஏன் படிக்கக்கூடாது?
போ சொல்றேன், படிக்காத, பிரிச்சிடாத, அதை சீக்கிரம் வா. படிச்சா சுவாரஸ்யம் போயிடும். சாமி கும்பிட்டியா?
கும்பிட்டேன், கும்பிட சொல்லிட்டு பேசிட்டே இருந்தா எப்படி?
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
என்ன அப்படி?
இனிமேல் வந்து நம்ம மாசம் மாசம் வீட்டுக்கு சர்க்கரை வாங்க தேவையே இல்லை.
ஏன்
ஆமா, ரேஷன் கடையில சர்க்கரை கேட்டு வந்து நிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் சர்க்கரை போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, இனிமேல் நம்ம சுகரே தேவைப்படாது, சர்க்கரையே வேண்டாம் நமக்கு.
அப்புறம் என்ன திடீர்னு?
ஆமா, அதான் மூட்டை மூட்டையா கிலோ கிலோ நீ வச்சிருக்கிய சர்க்கரையா உடம்புக்குள்ள.
நான் மூட்டை முடிய வச்சிருக்கேனா?
ஆமா, இந்த காலைல கொடுத்தால பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டு இந்த ஒன்று வந்திருக்கு பாரு, புடி, பிரிச்சு பாரு.
என்ன சொல்ற? ஆமா பாத்துட்டியா?
நான் பார்த்துட்டு சந்தோஷத்துல மிதந்து வந்துகிட்டு இருக்காங்க வந்து, பா எனக்கு வந்து சர்க்கரை வாங்குற வேலை மிச்சம்னு சொல்லிட்டு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஐயோ
என்ன ஐயோ ஐயோ,
என்னடா இவ்வளோ இருக்கு?
என்ன இவ்வளோ ஆயிருக்கு? எப்படி before food one ninety two, after food two ninety four. அப்பாடி, இனிமேல் வந்து ஜென்மத்துக்கும் சக்கரை வாங்க தேவையில்ல. தேவைன்னா வந்து காப்பி கீப்பி கலந்தோம்னா ஒரு ஒரு சிப்பு குடிச்சிட்டு உன் கையை பிடிச்சி நக்கிக்கலாம், டேஸ்டா இருக்கும் சுகர்.
எச்சி கையை விடு. ஏன்னா இவ்வளோ சுகர் இருக்கு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க?
இந்த பாரு, உசுறு சம்பந்தப்பட்ட விஷயம்டா.
ஏன் சந்தோஷம்? ஏன் சுகர் இருக்கிறதுல பெருமை அந்த காலத்துல.
ஏன் மனுஷனாடா?
ஐயோ, சுகர் இல்லைன்னா நீ வந்து ஏழை, சுகர் இருந்தா நீ பணக்காரி.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இப்போ நீ சுகரு இல்லைன்னா தான் வருத்தப்படணும், சுகர் இருந்தா தான் நீ சந்தோஷப்படணுமே. ஏன்னா இன்னைக்கு நீ ஒரு சொசைட்டில பெரிய ஆள் நீ இன்னைக்கு.
ஏ போ, எதனா சொல்ற போறாங்க.
ராதா சத்தியமா ராதா, இது நான் சொல்றது பொய்யில உண்மை.
நானே பயந்து போய் தான் பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்தேன். ரிசல்ட் இந்த மாதிரி வந்திருக்கு.
பாசிட்டிவா தானே வந்திருக்கு.
பாசிட்டிவ்
பாசிட்டிவா தானே? ஆமா, பாசிட்டிவ் போட்டிருக்கு. பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் சந்தோஷப்படணும்ல.
பாசிட்டிவ்
நெகட்டிவ் வந்தா தான் நீங்க சந்தோஷம், ஐயோ நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சந்தோஷம் சொல்லணும். பாசிட்டிவான போட்டிருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்களே பாசிட்டிவா பேசுங்க, பாசிட்டிவா நடந்துக்குங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்கன்ட்டு. அதே இதுல மட்டும் பாசிட்டிவ் வந்தா உங்களுக்கு வருத்தமா இருக்கு.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இதுல பாசிட்டிவ் வந்தா அந்த நோய் இருக்குன்னு அர்த்தம்டா. இது எப்படிடா நம்ம சந்தோஷப்பட முடியும்? எது எதுல பாசிட்டிவ் நெகட்டிவ் பாக்குறது விவஸ்தை இல்லையா உனக்கு?
என்னய்யா இது ராதா? இது தப்பு ராதா.
ஏன்டா
இது கடவுளா உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
இது கிஃப்டா?
ஆமா, தேவைக்கு இப்ப உனக்கு வந்து இப்ப டீ வாங்க, சக்கரை வாங்க, ஏதோ போடணும்னா டக்குன்னு ராதா இந்த காப்பி இதுல கொஞ்சம் எச்ச துப்புன்னு சொன்ன உடனே துப்புனோம்னா அதுல சுகர் வந்துடும்.
நான் அவன் குடிச்சிட்டு வைப்பேன், அதை எடுத்து குடி.
சி எச்சு.
என்னடி இப்ப கடல் தண்ணியில உப்பு இருக்குல்ல, இப்ப உனக்கு சுகர் இருக்குல்ல, அப்போ உன் எச்சல சுகர் இருக்கும்ல.
ஐயோ ஆண்டவா, படிச்சவனை போய் கல்யாணம் பண்ண, ஆனா படிச்ச முட்டாளா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
ராதா இந்த பாரு, நீ இப்போ ஒரு ஸ்வீட் பர்சன் ஆயிட்ட. நீ இப்போ நைட் என்ன பண்ண தெரியுமா? எறும்பு எறும்பு கடிக்க போகுது, நல்லா பட்டு மேல படுத்துக்கோ சரியா? வந்து
நானே சுகர் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு டென்ஷன்ல இருக்கேன், நீ என்ன எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா?
எதுக்கு டென்ஷனுங்கிற நீ?
இதை நான் எப்படி கம்மி பண்றது?
எதுக்கு கம்மி பண்ற?
என்ன விளையாடிட்டு இருக்கியா ரவி? சுகர் வந்தா எல்லாம் ஒவ்வொரு பார்ட்ஸும் அழிஞ்சு போயிடும் சொல்றாங்க.
ஃபாக்ஸா?
இந்த மாதிரி நக்கல் அடிச்சுட்டு வந்தா மூக்கிலே குத்திடுவான், பாத்துக்கோ.
கேட்டேன்
நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
எது நான் ஒழுங்கா தான் சொன்னேன், உனக்கு காது செவிடு.
பாட்ஸ் பாரு. சரி விடு.
எனக்கு அப்படிதான் உச்சரிப்பு வரும். நான் எப்படி சொல்றேனோ அப்படியே ஏத்துக்கோ. எனக்கு கிளாஸ்லாம் எடுக்காத.
ஏ நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அங்க டூ நைன்டி ஃபோர் சொன்ன உடனே அந்த லேப்லயே சொன்னாரு, கொடுத்து வச்சா சார் நீங்க உங்க மிஸ்ஸஸ்க்கு சுகர் வந்திருக்கே பரவாயில்லையே, பேஷ் பேஷ்.
ஆமா, நீ நீ கொடுத்து வச்ச ஆளுதான், எல்லாமே மிச்சமாகும்ல வீட்டுல. உனக்கு எல்லாம் செலவு வைக்கிறேன்ல, இனிமே நல்லா சாப்பிட முடியாதுல்ல என்னால.
பாரு ரைஸ் கம்மி பண்ணுமா, சாப்பாடே நீ சாப்பிடக்கூடாதான், ஒன்லி வந்து இந்த வரகு சாம தனை இந்த மாடு தின்னும் பத்தியா அந்த மாதிரி தின்னுமா. நான் சொன்ன அவளே ஒரு மாடு தான் சார். நான்
நக்கல்யா அவனுக்கு.
அவளே ஒரு மாடு தான்.
எல்லாம் உனக்கு சாதகமாவே அமைதில்ல ரவி. இப்ப எதுவுமே பேசுவ, இதுக்கு மேல பேசுவ.
ஆஹ் சாப்பாடுலாம் கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்க சார். ஆமா, கறி மீன் இதெல்லாம் எடுக்கக்கூடாது மனித, நீ சிக்கன் சாப்பிடவே கூடாதா?
ரொம்ப சந்தோஷப்படுறல்ல. நான் சாப்பிடக்கூடாதுன்னா நீயும் சாப்பிடக்கூடாது.
மீன் நோ
நான் சாப்பிட்றதா இருந்தா வீட்டுல எடுப்பேன்.
நோ நோ அதெல்லாம் கிடையாது. உனக்கு தான் சுகரு, எனக்கு என்ன சுகரு?
ரொம்ப நாள் பார்த்துட்டு வந்தியோ?
பாரு நீ சரியான ஃபிகரு, உனக்கு வந்திருக்கு பாரு சுகரு, எப்படி இருக்கு?
யாருன்னா ஒய்ஃபுக்கு வந்து சுகர் வந்ததை வச்சு இவ்வளவு சந்தோஷப்படுவாங்களா?
ரைமிங்க சொல்லனே நீப்பா,
நீயே சொல்லிக்கிட்டு நீயே சிரிச்சுக்கோ. உன்னோட கா மொக்க காமெடிக்கு நீ மட்டும் தான் சொல்லிக்கிட்டு நீயே சிரிச்சுக்கணும்.
நீ தான் சிரிக்க மாட்டியே, நீ தான் வயித்தறிச்சல சிரிக்க மாட்டியே. என்னடா இவனுக்கு இவ்வளவு அறிவு கொடுத்துருக்காரு கடவுள்னு சொல்லிட்டு வயித்தெரியுது உனக்கு தான், பொறாமையில புங்குறிய.
அவங்க அவங்களுக்கு வலிச்சாதான் தெரியும். இது உனக்கு வந்திருந்தா நான் சிரிக்க போனீங்கன்னா
யோ எனக்கெல்லாம் வந்து இருந்தா இதை பத்தி நான் திங்க் பண்ணிருக்கவே மாட்டேன்.
யாரு நீ?
முதல்ல சுகர்ன்றது வியாதியே கிடையாது, அது ஒரு வியாதியா அந்த கார்பரேட்காரங்க கொளுத்து விட்டுருக்கானுங்க, மாத்திரை மருந்து வாங்கி விற்கிறதுக்கு அவனுங்க.
அப்புறம் என்ன?
எந்த காலத்துல சுகர் இருந்தது? வெத்தலை பாக்கு போடுங்கய்யா, சுகரே வராது. எங்க பாட்டி தாத்தாக்கெல்லாம் சுகரே கிடையாது தெரியுமா உனக்கு?
பாட்டி தாத்தா
அவங்க எல்லாம் வெத்தலை பாக்கு போட்டாங்க, புயலை போட்டாங்க அந்த காலத்துல. சரி புயலை போடக்கூடாது ரைட்டு, வெத்தலை பாக்கு போடுங்க.
அதை விட்டுட்டு சும்மா வந்து எப்ப இந்த சுகர் டயபெட்டிஸ்லாம் கடந்த ஒரு இருபது வருஷமா தான், ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா தான் இந்த கருமெல்லாம் பெருசாயிடுச்சு. ஏன்னா இது வந்தவொடனே பெரிய பணக்காரங்க தான் வியாதி நினைச்சிட்டு இருக்கானுங்க.
ஏன் நம்ம ஏழை தானடா.
அதான் இனிமேல் நீ பணக்காரி ராதா.
வேணாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
இவ்வளவு நாளா நீ பாய்சனா இருந்த, இப்ப சுகர் வந்து நீ பாயாசம் ஆயிட்ட.
ஓ, உன்னை என்ன பண்றதுனே தெரியல. சும்மாவே ஆடுவேன், இப்ப சலங்கை மாதிரி கட்டி விட்டாச்சு. நல்லா ஜிங்கு ஜிங்குன்னு ஆடு.
I am very happy now. I am very happy, so happy.
நீயே வேண்டி இருப்ப போல சாமி கிட்ட போயிட்டு.
போறப்ப வேண்டியது தான் போனேன், கடவுளே இவளுக்கு சுகர் இருக்கணும், அதுவும் பாத்தீங்கன்னா ஏறுக்கு மாறா ஏறி இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியது தான் போனேன். சும்மா ராதா, அதெல்லாம் பயப்படாத. சுகர்ன்றது வந்து வியாதியோ நோயோ அது ஒரு தீர்க்க முடியாத இதெல்லாம் கிடையாது, சரியா?
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
ஃபுட் கண்ட்ரோல் பண்ணா போதும், வாக்கிங் போ, சலோ चल के जाओ यार, एक ही जगह बैठे रहे तो शुगर चढ़ जाएगा.
ஈஸியா உங்க வாயில சொல்லிடுவீங்க, நடந்து பார்த்து அந்த வழி என்னன்ட்டு
நல்லா நடந்து போ, வாக் பண்ணு, ஓடு, ரன்னிங் போ, எக்ஸசைஸ் பண்ணு. காலையில உட்காந்து மொபைலே நோண்டிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்? ஸ்மார்ட் போன் தான் பிரச்சனையே.
எல்லாம் சொல்லுவீங்களா?
ஒரே இடத்துல உட்காந்துருக்க கூடாது.
ஹவுஸ் ஒய்ஃபுங்கெல்லாம் செய்ய முடியாது. வீட்டு வே ஆமா, வீட்டு வேலையே நாள் ஃபுல்லா கிடக்குது.
ஹவுஸ் ஒய்ஃப்
இதுல எங்க நாங்க வாக்கிங் போறது, ஜாகிங் போறது, எங்க நடக்கிறது?
அதான் சொல்றேன், மார்க்கெட்டுக்கு எல்லாம் நடந்து போயிட்டு வாங்க, அதுலயே ஸ்கூட்டி எடுத்துன்னு போறது.
ஆமா, இது இதுல கூட பிளஸ் இருக்கு பாத்தியா?
நடக்கவே மாட்டீங்களே, நடக்க மாட்டேன்.
உனக்கு எல்லா வேலையும் நான் வாங்குறேன்றதுக்காக என்கிட்ட சொல்லாத.
என் பாடி இப்ப பாரு, அப்படியே கிளீனா இருக்கு, எந்த வியாதி நோயும் கிடையாது. பார்த்தல எங்க இந்த மாதிரி பண்ணு பார்ப்போம். இதெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா வயசாயிடுச்சு.
ஏய், அதான்டா யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்குமாண்டா.
மூட்டு வலி வரும், காய் கால்லாம் வலிக்கும், பசிக்கும், அள்ளி அள்ளி தின்னான்னு தோணும்.
ஒழுங்கா போயிடு.
நல்லா சொல்றேன் பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி என்ன பண்ண, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நட, சரியா? ஒரு ஏழாயிரம் ஸ்டெப்பு.
சரி, நான் நடக்கிறேன். வீட்டு வேலையை நீ செஞ்சுக்கிறியா? சொல் சொல்லு.
ஏய் காலையில அஞ்சு மணிக்கு அங்க வாக்கிங் போடி.
வீட்டு வேலை ஆ அப்புறமா வந்து வீட்டு வேலை செய்யுன்ற. வாக்கிங் போயிட்டு வந்து டயர்டா இருக்கும்.
ஆமா, வீட்டு வேலை செய்யுங்க, குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடுங்க, பெருக்குங்க, இதெல்லாம் செய்யுங்கய்யா.
அதானே பார்த்தேன்.
இல்லைன்னா எப்படி வராத வியாதிலாம் வர்றோம்.
ஒண்ணு வந்து ஒரு நோய் வந்துடக்கூடாது.
உடம்பு வணங்குறது கிடையாது. தின்ட்டு தின்ட்டு உட்காந்துட்டு மொபைல் நோண்டிட்டு இருந்தா வர்றதான் செய்யும்.
உனக்கு சாதகமா இருக்க சாமி, நீ பேசதான் செய்வ. ஒரு நோய் வந்துடக்கூடாது, அதை வச்சு மொத்தத்தையும் முடிச்சு விட்டுறது அடுத்தவங்கள.
அநேகமா உனக்கு அடுத்தது பிபி சுகர் சுகர் வந்துச்சு, பிபி வரும்னு நினைக்கிறேன். கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்க. உனக்கு உன் முகத்தை பார்த்தா, ஏன்னா நீ நிறைய கோவப்படுற, அநேகமா ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு.
பிபி ஆல்ரெடி வந்துருச்சு.
ஓகேவா?
உன்னாலதானே எல்லாமே வந்துருச்சு எனக்கு. நான் நல்லா தானே இருந்தேன், நீ ஜாலியா இருக்க. உன்னாலதான் ஏகப்பட்ட தலையில வந்துருச்சு.
காட்டு காட்டு தலை கட்டு. உனக்கு ஒரு ஒரு பிரேயர் பிரேயர் பண்ணிட்டு போறேன்.
ஒரு பிரேயரும் எனக்கு வேண்டாம். போய் போய் பண்ணிக்க போய்.
என்னடி? சரி ஓகே, இனிமேல் வந்து என்னுடைய பாடி இனிமேல் திண்டாட்டம் இல்ல, ஜாலிதான். ஓகேவா? வரட்டா? இவரு இனிமேல் வந்து சக்கரை, வீட்டுல இருக்கிற சக்கரை எல்லாம் எடுத்து கொட்டு. இனிமேல் நீ தான் எனக்கு சக்கரை. ஓகே, இப்ப எதுக்கு நீங்க நிக்கிற?
ஓ, அந்த மொக்க காமெடியெல்லாம் வச்சுட்டு எப்படிதான் இவ்வளவு நாள் காலத்தை ஓட்டணும் தெரியல.